ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலப்புருஷ சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம், குரு பகவானின் ஆட்சி வீடு, சயன அயன போகஸ்தானம், விரயஸ்தானம். குரு பகவான் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு மூணாம் இடத்துல நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சுப வர்க்கம் தான் எடுத்திருக்கிறாரு. ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து சனி பகவானை பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து மீனராசிக்கு சிம்ம சுப்பனமாக இருக்கிறாரு. ஏழரை சனியில் இருக்கிறாரு, விரய சனியாக இருக்கிறாரு. மற்ற கிரக அமைப்புகள் அப்படி ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு நம்ம சனி பகவானை பற்றி பார்ப்போம். ஏன்னா சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு. வக்கரங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வு. ஏன்னா சனி பகவான் வந்து கிரகங்களே வந்து ஒரு கிரேஸ் கூடின கிரகம். அவரை பற்றி ஒரு பயம் இருக்குது எல்லாத்துக்குமே. அவர் பலன்கள் கொடுப்பாரு, பலன்கள் வந்து நிறைய கொடுப்பாரு, அதே நேரம் பிரச்சனையும் கொடுப்பாரு, அவர் இருக்கிற இடத்துக்கு போ ஏற்ற மாதிரி. இப்போ வந்து கிரக நிலையில் எடுத்துட்டோம்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாதக பாதங்கள் என்னென்னு தெரியும். மூணாம் இடத்துல குரு இருக்கிறாரு. நாலாம் இடத்துல மூணு கிரகங்கள் போக போகிறாங்க. அதில் ரெண்டு கிரகங்கள் ஆல்ரெடி போயிட்டாங்க. புதன் சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஒரு கேந்திரத்தில் ரெண்டு சுப கிரகங்கள் இருக்கிறாங்க. ஏழு கூடையவன் ஏழாம் நாலு கூடையவன் ஏழு நாலாம் இடத்துல இருக்கிறாரு புதன், நல்ல விசேஷம் தான். சுக்கிர புதன் அடுத்து சூரியனும் போயிடுவார் பதினாறாம் தேதி, ஆனி ஒன்றாம் தேதி. ஸோ நாலாம் இடம் வலுப்புறது, ஒரு கேந்திரம் வலுப்புறது, நல்ல அமைப்பு தான். நாலாம் இடம் வலுப்புறதுனால தொழில் நல்லபடியாக இருக்கும். திரிகிற கூட்டணி வந்து நாலாம் இடத்துல அமையுது. நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா சுக்கிரன் புதன் சூரியன், இதில் வந்து புதனும் சூரியனும் ஓரளவு புரிதல் உள்ள கிரகங்கள். ஏன்னா புத ஆதித்ய யோகம், புதனுக்கும் சூரியனுக்கும் ஓரளவு நட்பு தான். ஆனால் சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் நட்பு கிடையாது. ஆனால் சூரியன் சுபத்துவம் ஆவார் நாலாம் இடத்துல. சூரியன் சுபத்துவம் ஆகிறது மீனராசி நேயர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு இடத்தை கொடுக்கும். ஓகே, இந்த காம்பினேஷனுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா பலன்கள்ங்கிறது வந்து இப்போ மீனராசி நேயர்களுக்கு வந்து பலன்கள் சொல்கிறது வந்து ஒவ்வொரு கிரகத்தை வச்சு ஒவ்வொரு மாதிரியே பலன்கள் வரும். சரியா? ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனிப்பட்ட காரகத்துவம் ஆதிபத்திய விசேஷத்துக்கு ஏற்ற மாதிரி பலன் வரும். இப்போ வந்து புதன்னா உங்களுக்கு வந்து எப்படி படிப்பு, புத்திசாலித்தனம், செழுமை, வளர்ப்பு, இப்படி நிறைய சொல்லலாம். கணக்கு, அறிவு, சயின்ஸு, இப்படி நிறைய புதனுக்குடைய காரகத்துவம் இருக்குது. ஜோதிடம், கலைப்பொருட்கள், ஆடல் பாடல், ஓவியம், டிராயிங்கு, இப்படி நிறைய சொல்லலாம் புதனுக்கு. அவர் அதில் வந்து ஒரு நல்ல விதத்தை கொடுப்பார். அது சம்மந்தப்பட்ட நல்ல விதத்தை கொடுப்பார் நல்ல நிலைமையில் இருந்தார்னா. அதுபோக அவரோட ஆதிபத்திய விசேஷம் நாலாம் இடம் ஏழாம் இடம் சுகஸ்தானம் கலஸ்தரஸ்தானம், அதுலேயும் நல்ல பெனிஃபிட்டை கொடுப்பாரு. ஸோ ஒவ்வொரு கிரகங்களுமே தன்னுடைய காரகத்துவம் செயல்பாட்டின் மூலமாகவும் தான் எந்த வீட்டுக்கு படைக்கப்பட்டிருக்கோமோ அந்த வீட்டுக்கு பற்றி செய்யும். இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கு சித்தப்பா வராருன்னு வச்சுக்கோங்களேன். சித்தப்பா வீட்டுக்கு வந்தாருன்னா சித்தியை பற்றி பேசுவார். சித்தியை பற்றி தெரிஞ்சுக்கலாம், தம்பி தங்கச்சியை பற்றி தெரிஞ்சுக்கலாம், சித்தப்பா வேலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுபோக உங்கள் அப்பா வழி உறவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சித்தப்பாங்கிறதே வந்து அப்பா வழி உறவு தான். அப்பா கூட பிறந்தவர் தான் சித்தப்பா. அது மாதிரி அம்மா கூட தம்பி வந்துட்டார். அம்மாவோட தம்பினா மாமா, அவரும் நமக்கு ஒரே உறவு தான்.
நமக்கு அம்மா வழி உறவு, அம்மாவுடைய தம்பி வந்திருக்கிறாரு, மாமா வந்திருக்கிறாருன்னா அத்தையை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அந்த பசங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம், நம்ம மாமா பசங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம், மாமா பையன் மாமா பொண்ணு, அப்புறம் நம்ம அம்மா பற்றி அம்மா அவள் அங்கே தான் இருப்பாள், மகன் வீட்டில் தான் இருப்பாள், அம்மா ஆச்சி தாத்தா பற்றி தெரிஞ்சுக்கலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு உறவுக்குமே வந்து அந்த உறவுடைய தொடர்ச்சி, அந்த ரிலேஷன்ஷிப் வந்து வேறு மாதிரி இருக்குது, தொடர்பு வேறு மாதிரி போகும். ஆனால் எல்லா பேருமே நமக்கு வேணும். அப்பா கூட பிறந்த சொந்தமும் வேணும், அம்மா கூட பிறந்த சொந்தமும் வேணும். ஆனால் தாத்தா சித்தப்பா வேறு, மாமா வேறு, சரியா? அதை புரிஞ்சுக்கணும். அது மாதிரி தான் கிரகங்களில் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஆதிபத்திய விசேஷங்கிறது வேறு, சரியா? உறவு முறையில் எல்லாம் ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்தாலுமே அவங்கவுங்க தனித்தனி முறையில் வந்து தனித்தனி பலன்களை கொடுப்பாங்க. ரைட் நேயர்களே, இப்போ வந்து நான் சனி வக்கரத்துக்கு தான் வீடியோ போட்டேன். இருந்தாலும் அந்த கிரக நிலையை சொல்கிறதுக்காக சில உதாரணத்தை சொல்கிறேன். ரைட்டு, ஏன்னா சில உதாரணம் வந்து சில பேருக்கு சொல்கிற மாதிரி தான் சொன்னால் தான் புரியுது, அதுக்காக தான் சொல்கிறேன். கூடுதலாக இருந்தால் தவறாக எடுத்துக்காதீங்க. ஓகே, இந்த அமைப்பில் தான் இருக்குது. உங்கள் ராசிக்கு ரெண்டு மூணு நாலாம் இடத்துல தான் கிரகங்கள் நிறைய இருக்குது. அஞ்சு கிரகங்கள் ஆக்கிரமிக்குது இந்த ஜூன் மாதம் முழுக்காவே. ஜூலை மாதம் சுக்கிரன் போதான அஞ்சாம் இடத்துக்கு போகிறாங்க, நல்ல விசேஷம் தான். சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனை போகிறாரு. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் ஆனி பௌர்ணமி நடக்குது, நல்ல விசேஷம் தான். அடுத்து அவர் வந்து வளர்பிறை சந்திரனை தான் வராரு. சாரி, அமாவாசை முடிஞ்சு ஒளிச்சந்திரனை தான் வருவார். கிட்டத்தட்ட சூரிய கந்தரத்தை வரைக்கும் வருவார். உங்கள் ராசிக்கு வர வரைக்கும் ஒளிச்சந்திரனை தான் இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்திரன் இப்போதைக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ரைட் நேயர்களே, ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு கிரகத்துக்கு பலன் சொல்லும்போது அட் பர்சன்ட் மற்ற கிரகத்தையும் சொல்லணும். ஏன்னா ஒன்றை தவிர்த்து ஒன்றை சொல்ல முடியாது. மீனராசிக்கு எப்படியும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு வீடியோ போடுறேன், அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன் சாதக பாதகங்களை. நீங்களே நினைப்பீங்க, என்னடா ஒரு வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு இருக்கிறாரு, எதை எடுக்க எதை விட அப்படின்னு நினைப்பீங்க. அது எல்லாத்துக்கும் உள்ளதான். ஏன்னா அதிகமாக போசனை சொன்னாலுமே எதை படிக்க எதை நம்ம எடுக்கன்னு குழப்பம் வந்துடும். ஸ்கூல் டீச்சர் மாதிரி தான் நிறைய சொல்லிக் கொடுத்தாரு வச்சுக்கோங்களேன், நமக்கு எக்ஸாமுக்கு எதை எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம், நினைப்போகிறோம். அதுக்காக தான் கொஸ்டின் பேங்க்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த கொஸ்டின் பேங்கில் உள்ள கொஸ்டின் எடுத்து படித்தாலே போதும், எக்ஸாமை வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா அதுலேருந்து தான் எக்ஸாமுக்கு கேட்பாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் பேங்க் இருக்கும். அந்த கொஸ்டின் பேங்க் மாதிரி தான் நானும் உங்களுக்கு வந்து முக்கியமான கிரகத்தை பற்றி எடுத்து சொல்லுவேன் நான், சரியா? மற்றபடி உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கோ வேறு டைவர்ஷன் பண்ணுறதுக்கோ தான் பலன் சொல்கிறது கிடையாது. கொஸ்டின் பேங்க் மாதிரி தான் ஜோதிடத்துலேயுமே கொஸ்டின் பேங்க் இருக்குது. முக்கியமான கிரகங்களை பற்றி சில பலன்களை கொடுக்குறது. அப்படி பார்க்கும்போது சனி பகவானோட வக்கரம் வந்து முக்கியமான சப்ஜெக்ட், சரியா நேர்களே? முக்கியமான சப்ஜெக்ட். ஏன்னா அவர் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னெண்டு கூடியவர். லாபஸ்தானாதிபதி அவர் தான், விரய ஸ்தானாதிபதி அவர் தான். அவர் விரய ஸ்தானத்தில் வக்கரம் அடைகிறாரு. ஏழரை சனியிலேருந்து கொஞ்சம் பின்னோக்கி போகிறாரு. அது ஒரு வகைக்கு நல்லதாங்க. ஒரு கழுத்து காலை காலை பிடிச்சிருந்த ஒரு பாம்பு கலண்டு நகண்டு போன மாதிரி தான், காலை சுற்றின பாம்பு நகண்டு போன மாதிரி தான். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவர் ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய விஷயம் இதெல்லாம் செய்ய போகிறது கிடையாது. சில பேருக்கு ஜனன ஜாதகத்தை சரியில்லைன்னா சில பிரச்சனையை கொடுப்பாரு, விரயத்தை கொடுப்பாரு, சரியா? அவர் வந்து விரய ஸ்தானத்துலேருந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ பார்க்குற இடத்துல வந்து பாதிப்பு உண்டு உண்டு பண்ணுவார். இப்போ வந்து அவர் வக்கரம் அடைகிறதுனால சில நல்ல பலன்களும் கொடுப்பார் உங்களுக்கு, சரியா? அது என்ன பலன்கள்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். லிங்க்லேயும் வீடியோ கொடுத்துருக்குறோம், பழைய போட்ட வீடியோ லிங்கில் இருக்கும், அதையும் பாருங்கள்.
சொந்தமாக ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகலாம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். ஓகே நேயர்களே, இப்போ சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு. சனி பகவான் ஏன் சார் வக்கரம் அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை வக்கரம் அடைவார். சூரியனால் வக்கரம் அடைவார். சூரியனுக்கு அவர் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது வக்கரம், உட்கார ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது வக்கரம் அடைவார். சூரியன்லேருந்து சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்கரம் அடைவார். அதே மாதிரி சூரியனுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடம் வரும்போது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். ஸோ சூரியனுக்கு அவர் வந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இந்த இடங்களுக்குள்ள சம்மந்தப்படும் போது வக்கரம் வக்கரம் அடைஞ்சு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். இப்போ வந்து சூரியன் வந்து மிதுனத்துக்கு போக போகிறாரு. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறாரு. ஸோ மிதுனத்தில் இருக்கிற சூரியனுக்கு சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, வக்கரம் அடைகிறாரு. கணக்கு கரெக்டாகிருச்சு. அடுத்து சூரியன் வந்து துலாமுக்கு வருவார். எப்போ சார் வருவார்? பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் வருவார். அது வந்து கிட்டத்தட்ட அந்த காலகட்டம் வந்து தமிழ் மாதத்துக்கு ஐப்பசி இருபத்தொம்போதாயிரம் அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். ஸோ சூரிய சூரியனால் சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் வக்கர நிலையில் இருக்கிறாரு. வக்கரம்னா என்னென்னா பின்னோக்கி நகருதுன்னு அர்த்தம். நிறைய நேர்களுக்கு தெரியும், Bodhi Jothidam பார்க்குற நேர்களுக்கு, நம்ம வீடியோ கேட்குற நேர்களுக்கு வக்கரத்தை பற்றி நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் இதில் ஒரு ஒரு இரு வரிகள் சொல்லிவிட்டு நம்ம பலன் போவோம். வக்கரங்கிறது வந்து சூரியனுடைய எஃபெக்டால் எல்லா கிரகங்களும் வக்கரம் அடையும். ராகு கேதுகளை தவிர எல்லா கிரகங்களும் வக்கரம் அடையும். சந்திரனும் வக்கரம் அடைவார், சரியா? ஆனால் இது ராகு கேதுகள் வக்கரம் கிடையாது, மற்ற கிரகங்கள் வக்கரம் இருக்கும். சந்திரன் வந்து வக்கரம்னா என்ன, அவர் அமாவாசை விட்டு போயிடுவார். அவர் மாதம் மாதம் வந்து சூரியனை சந்திச்சுட்டு தான் இருப்பார். அது வந்து ஒரு இயல்பாகவே போயிடும், சரியா? சந்திரன் வந்து வக்கரம் அடைகிறது வந்து பௌர்ணமியை ஒட்டி போகும், சரியா? பௌர்ணமிக்கு முன்ன பின்ன இருக்கிற நாட்கள் தான் வக்கர நிலையில் இருப்பார். அது வக்கரம்னு அதை பெருசாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா சந்திரன் வந்து பூமியோட துணைக்கோள், அதோடைய பாதிப்பு அந்த அளவுக்கு இருக்காது. மற்ற கிரகங்கள்லாம் தனியாக இருக்குது, இண்டிபெண்ட்டாக இருக்குது, தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றி வராங்க. அதனால மற்ற கிரகங்கள் வக்கரம் ஆடும்போது அதோட பாதிப்பு இருக்கும். குரு வருஷத்துக்கு ஒரு தடவை வக்கரம் அடைவார். செவ்வாய் ரேராக வக்கரம் அடைவார், சரியா? செவ்வாய் வக்கரம் அடைவார், ஆனால் ரேராக வக்கரம் அடைவார். ஏன்னா செவ்வாய் வந்து சூரியனுக்கு பின்னாடியே இருப்பார். சூரியனுக்கு பின்னாடி ஒரு நாலு வீட்டுக்குள்ளேயே தான் வருவார். அவர் வந்து எப்பயுமே வந்து அந்த ஆறாம் வீடு ஏழாம் வீட்டுக்கு மேக்ஸிமம் போக மாட்டார். இப்போனாச்சும் ரேராக தான் போவார். இந்த வீடியோ வாயில ஒன்று சொல்லிக்கிற விருப்பப்படுறேன். செவ்வாய் வந்து மேக்ஸிமம் தான் வக்கரம் அடைவார். நிறைய பேர் ஜனன ஜாதகம் என்கிட்ட வரும், நான் பார்க்கும்போது பார்த்தேன்னா செவ்வாய் வக்கரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அது நூறு ஜாதகத்தில் ஒரு ரெண்டு ஜாதகம் மூணு ஜாதகம் தான் வரும். ஏன்னா செவ்வாய் அந்த அளவு வக்கரம் அடைய மாட்டார். ஏன்னா சூரியனுக்கும் அவருக்கும் அப்படி ஒரு சுற்றுவட்ட பாதையில் அப்படி ஒரு தொடர்பு இருக்குது, சரியா? சரி நேரில் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு. ஏன்னா சனி பகவான் ஏன் வக்கரம் அடைகிறாருன்னா, கம்பல்சரியாக வக்கரம் அடைகிறாருன்னா, இவரெல்லாம் வருடக்கோள்கள், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு இடத்துல அப்படியே ஃபிக்ஸடாக இருப்பாங்க. கண்டிப்பாக ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக சூரியனோட பார்வைக்கு வந்து தான் ஆவாங்க அவங்க. ஏன்னா சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுவார். ஸோ அப்படி குருவும் சனியும் வந்து கண்டிப்பாக வக்கர நிலைக்கு ஆட்படுறாங்க. இப்போ வந்து சனி பகவான் வந்து இருபத்தொம்பதாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. ஜூன் பத இருபத்தி ஒம்பது ஜூன் இருபத்தி ஒம்பது ஆணி பதினஞ்சாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. வக்கரம் அடைகிறவர் வந்து நவம்பர் பதினஞ்சு ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறாரு. பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறாருன்னா பின்னோக்கி போகிறாருன்னு அர்த்தம். பூரட்டாதி ரெண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நாலாம் பாதம் வரைக்கும் போகிறாரு. பூரட்டாதி ரெண்டுலேருந்து சதயம் நாலு வரைக்கும் போகிறதுனால கிட்டத்தட்ட இருபது டிகிரி அவர் பின்னோக்கி போகிறாரு. இது வந்து ஓரளவு நல்ல விஷயமாக தான் மீனராசி பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவருடைய கிரிப்பு குறையிறது. உங்கள் ராசியை நோக்கி முன்னோக்கி வர்றவர், ஏழரை சனியை முன்னோக்கி வர்றவர் கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகி பின்னாடி போகிறாரு. ரிவர்ஸ் ஆகி போடுறது ஒரு தோற்றம் தான், சரியா? ஒரு தோற்றம் தான் இது. அவர் வந்து பின்னோக்கி போகிறது வந்து ஒரு தோற்றம் தான். அந்த தோற்றத்தின் விளைவாக நல்ல பலன்களை கொடுப்பார். அவர் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு அமைதி இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருக்கும், கையில் காசு பணம் நல்லாயிருக்கும், உங்கள் வாக்கு நல்லபடியாக இருக்கும், உங்கள் பேச்சு நல்லபடியாக இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து உங்கள் பேச்சை மதிக்காதவங்க, உங்கள் பேச்சை எடுத்துக்காதவங்க உங்கள் பேச்சை எடுத்துக்கிறாங்க. உங்கள் பேச்சும் செவிசாக்கப்படும். ஏழை சொல் அம்பலத்துக்கு வரான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி மீனராசியோட சொல் அம்பலத்துக்கு வரும். இந்த சனி பகவான் வக்கரத்துக்கு பின்னாடி அந்த இதெல்லாம் உங்களுக்கு வந்து நிலைமை மாறுபடும். உங்கள் பேச்சும் எடுப்படும், உங்கள் குரலும் உங்கள் உரிமை குரலும் ஒலிக்கும், சரியா? அதுபோக குடும்பத்தில் நல்ல கலகலப்பாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க, எல்லாருடைய அன்பு ஆதரவு இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. கண் சம்பந்தப்பட்ட பிணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அதுபோக வந்து உத்தியோகத்து போகிறவங்களும் மிக சிறப்பான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உத்தியோகத்து பணி நல்லபடியாக இருக்கும். உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபரு, அது மாதிரி உத்தியோகம் சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி ஒரு முறையில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் வாய்ப்பு நல்லா இருக்கும். தகப்பனுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தகப்பன் வழியில் எதுவும் கோர்ட்டு கேஸு, இடம், புலம், நிலம் இது சம்மந்தப்பட்ட வம்பு வழக்கு இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக திருப்படையும். ஸோ சனி பகவான் தான் பார்க்குற இடத்துல உள்ள அந்த கெடு பலனை வந்து குறைப்பார். இவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு பொருள் பின்னோக்கி நகர்ந்து போகுதுன்னா அதனுடைய பார்வையுடைய சக்தி குறைஞ்சி போயிடும். இது இயல்பாக எல்லாத்துக்கும் உள்ளதான். நம்ம ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு ஒருத்தர் பார்க்கறதுக்கும் பின்னோக்கி பத்தடி நகர்ந்துக்கிட்டே போய் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். எப்போ நம்ம பின்னோக்கி நகர்ந்துக்கிட்டே பார்க்க ஆரம்பிச்சோம்னா நம்ம பார்வையோட கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சிரும். சரியா? நம்ம எந்த பொருளை அப்ஜெக்டை பார்க்குறோமோ அந்த அப்ஜெக்டோட கிளாரிட்டி குறைஞ்சி போயிடும். அது மாதிரி தான் சனி பகவான் வந்து உங்கள் ராசி பன்னெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. அவர் பார்க்குற இடமெல்லாம் சர்வநாசம். பார்க்குற இடத்த வந்து கெடுப்பார். சரியா? பார்க்குற இடத்த கெடுப்பார். இப்போ அவர் வக்கர நோய்க்கு வக்கரமாய் பின்னோக்கி போகிறதுனால அவர் வந்து அவர் பார்க்குற இடங்கள் வந்து சுபிட்சமாக்கும். அந்த அவர் பார்க்குற இடத்துல உள்ள ஆதிபத்திய விசேஷம் வந்து நல்லபடியாக இருக்கும். அந்த பார்க்குற இடத்துல உள்ள ஆதிபத்திய நல்ல ஆதிபத்தியங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் இடம் என்ன? தனம், குடும்பம், வாக்கு நல்லபடியாக இருக்கும். தனம்னா பணம், குடும்பம்னா குடும்பத்தில் சந்தோஷம், தாப்பன் மகன் உறவு, தாய் மகன் உறவு, கணவன் மனைவி உறவு, அப்பன் மகன் உறவு, இதெல்லாம் ஓரளவு நல்லபடியாக இருக்கும். ஆறாம் இடம் வந்து கடன் நோய் எதிரி. கடன் நோய் எதிரி வந்து கொஞ்சம் பிரச்சனை வரத்தான் செய்யும். ஏன்னா சனி பகவான் ஒரு இடத்த பார்க்குறாருன்னா கெட்ட ஆதிபத்தியத்தையும் கெடுப்பார். ஸோ மீனராசிக்கு வந்து சனி பகவான் ஆறாம் இடத்துல பார்க்கறதுல ஒரு கூடுதல் சிறப்பு என்னென்னா கடன் ஓரளவு கட்டுக்குள்ளே இருக்கும். தேக ஆரோக்கியம் ஓரளவு அதுவும் நல்லபடியாக தான் இருக்கும். ஏன்னா நோயை கெடுப்பார் அவர். நோயை கெடுப்பார்னா என்ன, நோய் வரலன்னு அர்த்தம். எதிரிகளால் எந்த விஷயம் இருக்காது, எதிரிகள் வந்து தோஷம் பண்ணிடுவார். ஆனால் அவர் வக்கரமாக பின்னாடி போகும்போது இந்த மூணுலேயும் சில பிரச்சனைகள் வரும். சில நல்லது நடந்தாலும் சில கெடுதலும் நடக்கும். இதுதான் வந்து இயற்கை நியதி. அதை சனி பகவான் செய்வார். சரியா? அதனால தேக ஆரோக்கியத்தை இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கோங்க. அவர் வந்து சிம்மத்தை பார்க்கறதுனால உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஏன்னா சிம்மம் வந்து உஷ்ண ராசி, வெப்ப ராசி. அதனால் உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அக்கி வருது, தலைவலி வருது, வயிற்றுப்போக்கு வருது, உடம்புல பற்கள் வருது, இப்படி உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூல பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனையெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக சனி பகவான் ரகசிய உறுப்பை குறிக்கிற கிரகம், இடுப்பு கீழே உள்ள பிரச்சனை குறிக்கிறதுனால அந்த மூல பிரச்சனை வரும். பெரும்பாலும் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மூல பிரச்சனை வரும். சரியா? ஃபைல்ஸ் பிரச்சனை அப்படிம்பாங்க, ஃபைல்ஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து அவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்துல வந்து நல்ல ஆதிபத்தியம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், தகப்பன் நிலை ஒரு முறை நல்லா இருக்கும், விவசாயம் நல்லா இருக்கும், தோட்டக்கலை, பயிர்க்கலை இதெல்லாம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் அவர் பார்க்கிற இடத்துல உள்ள கிடைக்கிற பெனிஃபிட்ஸ். இதுதான் ஜோதிடம். சரியா? இதை வந்து நல்ல விதமாக கொடுப்பாரு. ஓகே, அவர் பின்னோக்கி போகிறாரே சார், இப்போ அதனால என்ன சார் சாதக பாதங்கள் மீனராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசிக்கு சனி பகவான் பின்னோக்கி போகிறதுனால என்ன பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் சில நன்மையும் இருக்குது, சில பிரச்சனையும் இருக்குது. அதனால் நீங்கள் ரெண்டையும் அதை கலந்து எடுத்துக்கணும். போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணத்தை தவிர்த்துருங்க. அதே மாதிரி நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, புதுசாக வீடு வாங்குறதுல கவனமாக இருக்கணும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வரன் தேடுறது, உங்கள் குழந்தைகள் வயதுக்கு வந்துருச்சு, அதுக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறீங்கன்னா அது அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரியா? டக்குன்னு நீங்களாக ஒரு புரோக்கர் சொன்னார், அவர் சொன்னாருன்னு பார்த்துடாதீங்க. வரன் பார்க்கும்போது அந்த பூர்வீகத்தை, அந்த வரனுடைய சொந்த பந்தம், ரிலேஷன்ஷிப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு நாலு தடவை யோசனை பண்ணிவிட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த வரனை வந்து பாருங்கள். சரியா? ஏன்னா சில பேர் டக்குன்னு புரோக்கர் சொன்னாருன்னு ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணையோ தேர்ந்தெடுத்து கல்யாணத்தை பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி பிரச்சனையில் இருப்பாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது நாட்டில். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அதில் இது ஒரு பிரச்சனை. சரியாக வந்து வரன் பார்க்குறது கிடையாது, அதை பற்றி சரியாக விசாரிக்கிறது கிடையாது. ஏதோ புரோக்கர் சொன்னாருன்ட்டு டக்குன்னு ஒரு ஜோசியர்கிட்ட நட்சத்திர பொருத்தத்தை பார்த்துட்டு ரெண்டு பேரும் சேர்த்து விட்ருவாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நல்லா தரவை செக் பண்ணுங்கள். ஆழ அகல உழுதை காட்டிலும் ஆழமாக உழுங்க. அந்த வரனை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்லா ஜோசியர்கிட்ட கொண்டு போய் ரெண்டு பேரும் ஜாதகத்தை காட்டுங்க. லக்கண ரீதியாக பொருத்தங்கள்லாம் பார்க்கணும். அதில் நிறைய காம்பினேஷன் இருக்குது. அது முடிஞ்ச பின்னாடி திருமணத்தை பண்ணுங்க. ஜோதிடரை பார்க்குறது ரெண்டாவது விஷயந்தான். மொதல் மனப்பொருத்தம் இருக்கணும். அந்த பொருத்தமும் வந்து மனப்பூர்வமாக இருக்கணும். சரியா? அதை வந்து நல்லபடியாக செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியங்க. சரியா? இதை தான் வந்து எல்லோரும் ஓட்ட விட்டுருதாங்க. அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப உறவில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் அது இருக்கும். சரியா? ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லபடியாக இருப்பீங்க. தாம்பத்தியம் நல்லபடியாக இருக்கும். வேலை நிமித்தமாக வந்து இடமாற்றம் இருக்கும். வேலையிலும் சில மாற்றங்கள் இருக்கும். மற்றபடி குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறையாக இருங்க. சரியா? பிள்ளைகள் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. காதல் வயதுக்கு வந்தவர்கள் காதலிக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? காதல் வந்து கொஞ்சம் பிசகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதலில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஆனால் இருந்த போதிலும் உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் வந்து ஓரளவு நல்லாயிருக்கும். ஆனால் உஷ்ண சம்மந்தப்பட்ட இதை மட்டும் பார்த்துக்கோங்க. உஷ்ண சம்மந்தப்பட்ட சாப்பாடை சாப்பிடாதீங்க. மற்றபடி தேக ஆரோக்கியம் நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. நல்ல இவ்வளோ நாளாக உங்களுக்கு பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். ஏன்னா சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு. விரயஸ்தானத்திலேருந்து வக்கரம் அடைகிறதுனால விரயங்கள் குறையும், செலவுகள் கொஞ்சம் குறையும். பதினொன்று கோடி பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் அடைஞ்சு லாபஸ்தானத்தை நோக்கி போகிறதுனால விரயங்கள் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் காசு பணத்தை சேமிப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவர் புரட்டாதிலிருந்து ராகு நட்சத்திரத்துக்கு போகிறாரு, சதய நட்சத்திரத்துக்கு போகிறாரு. சரியா? ராகு வந்து உங்கள் ராசியில் வேறு இருக்கிறாரு. அது பெரிய பின்னடைவு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மன ரீதியாக சில சங்கடங்கள் வரும். மனம் வந்து ஒரு நிலையில் இருக்காது. ஏன்னா ராகு வந்து ஒரு இருண்ட கிரகம். அவர் ராசியில் இருக்கிறது நல்ல விதம் கிடையாது. அவர் ரேவதி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கிறாரு. அவர் ரேவதி நட்சத்திரத்துலேருந்து முடிஞ்சு அடுத்து உத்திரட்டாதி வருவார். உத்திரட்டாதிக்கு வர்றது நல்ல அமைப்பில் தான். சனி பகவான் நட்சத்திரத்தில் போவார். ஸோ உங்கள் ராசிலையும் சில பிரச்சனைகள் நிறைய இருக்குது. சரியா? ராசியில் பிரச்சனை இருந்தாலே மனமும் உடலும் ஒன்றா இருக்காது. மனமும் உடலும் ஒன்றா இருக்காது. ரெண்டு தான் மனுஷனுக்கு முக்கியம். மனமும் உடலும் நல்லா இருந்தால் தான் ஒரு மனிதன் வந்து எந்த ஒரு காரியத்தையும் நேர்த்தியாக செய்ய முடியும். முதல் இன்வால்மெண்ட்டே கரெக்டாக இருக்கும். ஏன்னா மனம் வந்து நேராக இருந்தால் தான் ஒரு காரியத்தையே வந்து கரெக்டாக நம்ம டைரக்ஷன் பண்ணி கொண்டு போக முடியும். அதுக்கு உடல் ஒத்துழைக்கும். இங்கே ரெண்டுமே சரியில்லை. ஏன்னா ராகு வந்து அந்த நிலைமையில தான் இருக்கிறார். சுப தொடர்பு எதுவுமே இல்லை. ஓகே, இதுக்கு முன்னாடி செவ்வாய் கூட சேர்ந்து ஒரு பெரிய கூத்தில் ஒரு ஆட்டத்தில் இருந்தார். இப்போ அதுலேருந்து வெளியே வந்துட்டார். அதனால் ஓரளவு பரவாயில்ல. சரியா? நீங்கள் வந்து நடக்கிறதெல்லாம் நாராயணன் செயல்னு நினச்சிட்டு இருங்க. ஏன்னா கெடுபலன்கள் நிறைய இருக்குது. ராசிக்கு ரெண்டு பக்கமும் பாவக்கரங்கள் இருக்குது, ராசிலையும் பாவக்கரம் இருக்குது. ராசியில் ராகு இருக்கிறாரு, பின்னாடி பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான், முன்னாடி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. மூணு பேருமே பாவகரங்கள் தான். ஸோ உங்கள் ராசி வந்து ஒரு பெரிய கார்னரில் அடைச்சி அடைக்கப்பட்டிருக்கு. மீன ராசி ஆயிரம் தான் நல்ல பலன்கள் நிறைய சொன்னாலுமே ராசிக்கு ரெண்டு பக்கமும் பெரிய ரெண்டு கேட்டு போட்டிருக்கு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல சனி, ரெண்டுமே பாவகரங்கள் தான். செவ்வாய் ராசிக்கு வேண்டியவராக இருந்தாலுமே அவர் பாவகரங்கள் தான். அவர் குணத்தை மாற்ற முடியாது. சரியா? கெட்டவன் வந்து கொஞ்சம் நல்லவனாக இருக்கான்னு அர்த்தம், அப்படி தான் எடுத்துக்கலாம். ஆனால் கெட்டவன் கெட்டவனே, அது மாதிரி தான். பாவகரங்கள் ரெண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணர்ச்சி வசப்படாதீங்க. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்யாதீங்க. பெரிய ப்ராஜெக்ட்லாம் எடுத்து செய்யும்போது யோசனை பண்ணிக்கோங்க. ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. கோச்சாரத்தில் நிலைமைகள் இப்படி இருந்தாலுமே ஜனன ஜாதக லக்கண ரீதியாக தசாபுத்தி எப்படி இருக்குது, அந்தரம் சூட்சமும் பிராணம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் கூட நேரடியாக தொடர்பு உள்ளது உங்கள் ஜனன ஜாதகம் தான். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. கோச்சார பலன்கள் சப்போர்ட் பண்ணும். நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், ரோடு எப்படி இருக்குது, ரோட்டில் பிரயாணம் பண்ணுறோம்ல, அதுதான் வந்து கோச்சாரம். கோச்சாரத்தை பற்றி நமக்கு தெரியாது, ஆனால் வீட்டுடைய நிலைமை தெரியும். சரியா? சில பேருக்கு வீட்டை விட்டு கிளம்புறதே பெரும் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வீட்டில் நொல்லைகள் நிறையா இருக்கும், தொல்லைகள் இருக்கும். அது மாதிரி தான் வீடுங்கிறது உங்கள் ஜனன ஜாதகம். வீட்டின் அமைப்பு உங்களுக்கு தான் தெரியும். கோச்சாரங்கிறது பொதுவானது, அனைவருக்கும் பொதுவான ரோடு மாதிரி தான், டிராஃபிக் மாதிரி தான், பொதுவானது தான். சிக்னலில் நின்றுனா நின்று தான் ஆகணும். ரெட் சிக்னல் போட்டானா நின்று தான் ஆகணும். இப்போ ரெட் சிக்னல் போடுறது யார்? சனி பகவான் தான் போடுறாரு. இப்போ வந்து ரெட் சிக்னல் இருந்து கொஞ்சம் அவர் மஞ்சளுக்கு வந்திருக்கிறாரு. சரியா? கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆறீங்க. கிரீன் சிக்னல் எப்போ போடுவார்? அது கொஞ்சம் நாள் இருக்குது. சரியா நேர்களே? இப்படி ஒன்று ஒன்றா புரிகிற மாதிரி சொன்னால் தான் சில பேருக்கு புரியுது. ஏன்னா ஜோதிடங்கிறது வந்து கோச்சாரங்கிறது ஒரு முக்கியமான அமைப்பு தான். மீனராசியில் பலதரப்பட்ட மக்கள் இருப்பீங்க, பலதரப்பட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, பன்னெண்டு வகை லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசை நடக்கும். நான் அந்த சந்திர தசைக்கு ஒரு அமைப்பு போட்டிருந்தேன், அதுலேருந்து தசா பற்றி போடலை. எனக்கு ஷெடியூல் கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால அதை பற்றி போடலை. ஏன்னா சந்திர தசையில் குறிப்பிட்ட வயசில் இருப்பீங்க நீங்கள், அதுக்கு வந்து தசா பற்றி பலனை போடுறேன். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தசை நடக்கும். அந்த சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை இப்படி நடக்கும் வயதுக்கேற்ற மாதிரி. அந்த தசாநாதர்கள் வந்து ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் முன்ன பின்ன இருக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட். சரியா? ப்ரெசென்ட் நடக்கிற நிகழ் நிகழ்காலம் அதுதான் தசை தான் முக்கியம். பட் அந்த தசாநாதர்களுக்கு புத்திநாதர்களுக்கு வந்து இந்த கோச்சார அமைப்புகள் கை கொடுக்கும். சரியா? இது வந்து உங்களை சுற்றி நடக்கிற ஒரு அட்மாஸ்பியர் மாதிரி தான். ரோடுனா ரோடு, வழின்னா வழி, அமைப்பு அமைப்பு ரீதியாக, ஒரு பழக்க வழக்க ரீதியாக, நீங்கள் சந்திக்கிற மனிதர்கள் ரீதியாக, இப்படி நிறைய அமைப்பு நம்மளை சுற்றி நடக்குது. சரியா நேர்களே? வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாலு நடக்கலாம், அந்த நாளையும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டால் நல்லது நடக்கலாம். அது மாதிரி வீட்டை வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து நடக்கிற காரியங்கள் எல்லாமே கோச்சார பலன்களுக்கு உட்பட்டு தான். வீட்டுக்குள்ளேயும் கோச்சார பலன்கள் இருக்கும், அதை வந்து சில உறவு முறைக்கு உட்பட்டு இருக்கும். ஆனால் பொதுவாக வந்து நீங்கள் இந்த வெகுஜன தொடர்பில் உங்களுக்கு இந்த கோச்சார பலன்கள் நிறைய பலன்களை கொடுக்கும். அதுக்காக தான் வந்து கோச்சார பலனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க, ராசி பலனை பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே நேர்களே, இப்போ சனி வக்கர பயிற்சி வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. நூற்றி நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுக்கு இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு ரிலாக்ஸேஷனில் இருக்கிறீங்க, ஒரு கண்டிஷன் பயிரில் இருக்கிறீங்க. சரியா? சனி பகவானுங்கிறது ஒரு காராகிரகத்தினுடைய பிடியிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறீங்க. அவருடைய பிடி வந்து தளர்த்தப்பட்டிருக்குது. அவர் பின்னோக்கி போயிட்டு மறுபடியும் முன்னோக்கி வருவார். அதுக்கு பின்னாடி வரும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நவம்பர் பதினஞ்சுக்கு பின்னாடி வீடியோ போடுறேன். அதுபோக மற்ற கிரகங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது, அதுக்கு அப்பப்போ தனித்தனியாக வீடியோ போடுறேன். அது ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கான்ட்ரிபியூஷனை கொடுக்கும். சனி பகவான் வந்து இப்போதைக்கு ரிலாக்ஸேஷன் ஆகிறதுனால சனி பகவான் கெடுபலன்லேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கிருவீங்க. அதுபோக விரைய சனியாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு சனி பகவான் காரகத்துவத்தில் விரயம் இருந்திருக்கும். Automobile engineer, mechanical engineers, engineering work பார்க்குறவங்க, கழிவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க, பிளாஸ்டிக் பொருட்கள் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். கழிவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க, கிருஷ்ணா ஆயில், இந்த பெட்ரோலியம் ஆயில் அண்ட் கேஸ் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ நல்லாயிருக்கும். ஏன்னா இதெல்லாம் சனி பகவானுடைய காரகத்துவங்கள். அவர் காரகத்துவத்தை தான் முதல் கெடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல அவர் இருக்கிறாருன்னா பன்னெண்டாம் அந்த காரகத்தின் வழியாக விரயம் நிறையா இருக்கும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பத்து பன்னெண்டு தொழில் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு விரயம் நிறையா இருந்திருக்கும். விரயம்னா என்ன? செலவு நிறையா இருந்திருக்கும். செலவு நிறையா இருக்குன்னா என்ன அர்த்தம்? லாபம் குறைஞ்சி போச்சு அப்படின்னு அர்த்தம். இனிமேல் அதில் லாபம் வரும். சனி பகவான் காரகத்துவம் உள்ள தொழில்களில் லாபம் நிறையா வரும். சரியா நேர்களே? சனி பகவான் காரகத்துவம் மற்ற தொழில்கள் வந்து என்ன? ரெண்டாம் தர தொழில்கள் தான். சப்கான்ட்ராக்ட் எடுக்கிறது, லேபர் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, மேஸ்திரி வேலை பார்க்குறது, ஒரு பத்து பேர் வச்சு வேலை பார்க்குறது, கூலிக்கு வேலை பார்க்குறது, கல் தச்சு வேலை பார்க்குறது, மர வேலை பார்க்குறது, இந்த நாகாஸ் வேலை பார்க்குறது, இது மாதிரி வேலைகள். அதாவது எப்படின்னா கர்மம் சம்மந்தப்பட்ட வேலைகள், இந்த கொல்லப்பட்டில் வேலை பார்க்குறது, ஆயுதங்கள் செய்கிறது, ஸ்டோர் கீப்பரை வேலை பார்க்குறது, பொருட்களை பாதுகாக்கிறது, ஒரு குடோனில் வந்து பொருட்களை ஸ்டாக் பண்ணி வைக்கிறது, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து சனி பகவானுடைய காரகத்துவத்துக்குள்ள தொழில்கள். அந்த தொழிலில் இருக்கிறவங்க, அந்த தொழில் இல்லைன்னா அந்த அதில் தயாரிப்பில் இருக்கிறவங்க, ரீட்டைல் ஹோல்சேல் இருக்கிறவங்க, what ever maybe, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல நிலைமையில் பார்க்கப்படும். ஸோ ஒவ்வொரு கிரகங்கள் வந்து ஒவ்வொரு நிலைக்கு மாறும்போது, நல்ல நிலையில் அது வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு மாறும்போது, அதோடைய பிடி தளரும்போது சில பலன்களை கொடுக்கும். சரியா? ஒரு பையன் வந்து ஸ்கூலில் வந்து ஒரு வாத்தியாரோட கண்காணிப்பில் இருக்கிறான், டீச்சரோட கண்காணிப்பில் இருக்கிறான். அவன் கொஞ்சம் கெடுபடியாக தான் இருப்பான். அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டாருன்னா அவன் கொஞ்சம் நல்ல நிலைமையில இருப்பான். சரியா? அது மாதிரி தான் நீங்கள் வந்து சனி பகவான் கண்காணிப்பிலிருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறீங்க. ஓகே நேயர்களே, ஓரளவு புரிஞ்சிருக்கிறோம். ரொம்பவும் சொன்னோம்னா குழப்பமாக தான் இருக்கும். ரைட்டு, புரியாத புரியட்டும். மற்றதெல்லாம் வந்து இறைவன் செயலை தான் நல்லபடியாக நடக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், பாருங்கள். சொன்ன விஷயத்தில் முக்கியமானது என்னென்னா, இந்த வக்கரம் வந்து மீனராசிக்கு ஓரளவு ரிலாக்ஸேஷன் தான் கொடுக்குது. அதுவே ஒரு பெரிய விஷயந்தான், ஆறுதல் தான். ஓகே, ஆறுதல் எடுத்துக்கோங்க. ஆறுதல் பரிசுங்கிறது ரொம்ப முக்கியம். சொல்லுவாங்க போட்டியில், விளையாட்டு போட்டியில் சொல்லுவாங்க ஆறுதல் பரிசுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு இது ஒரு ஆறுதல் பரிசாகவே நான் கொடுக்குறேன். மற்ற கிரகங்கள் அமைப்புக்கு அடுத்து வீடியோ போடுறேன். அடுத்து புதனும் சுக்கிரனும் நாலாம் இடத்துக்கு போகிறாங்க, சூரியனும் நாலாம் இடத்துக்கு போகிறாரு. இதுதான் மெயின் பயிற்சி. செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு பயிற்சி ஆகலை. அவர் இன்னும் நாள் இருக்குது, ஏழாம் தேதிக்கு மேலே தான் போகிறார் அவர். சரியா? ஏழு ஏழுக்கு மேலே தான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறாரு. அவர் மூணாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா சூப்பர், நல்லாயிருக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ சனி பகவான் வக்கர காலத்தில் செவ்வாய் நல்ல நிலைமைக்கு போகிறது உங்களுக்கு ரெண்டு பாவ கிரகங்களுடைய அந்த கெடுபிடி குறைஞ்சி ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஸோ ஓரளவு வருங்காலம் நல்லா தான் இருக்குது. வக்கரம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வளர்த்து வளர்க்க வளப்படுத்தும், வாழ்க்கையை வளப்படுத்தும், வாழ்க்கைக்கே தேவையான நல்ல வசதிகளை கொடுக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. வழிபாடு இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. சரியா? குலதெய்வத்தை கும்பிடுங்க. வாரந்தோறும் ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய்ட்டு சிவபெருமானை கும்பிட்டு சனி பகவானுக்கு வழக்கு போட்டுவாங்க. அவர் வக்கரமாக இருந்தாலுமே அவருடைய கண்காணிப்பு இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ராசி மாறலை, வக்கர பயிற்சின்னு சொல்ல முடியாது. இது வந்து நட்சத்திர சஞ்சாரத்தில் தான் பின்னோக்கி போகிறாரு. ஸோ நட்சத்திர சஞ்சாரம் தான் மாறுதலாக இருக்கிறார் வழியா அவர் ராசி மாறலை. ராசி மாறினா தான் அதை பயிற்சின்னு சொல்ல முடியும். ஸோ இது வந்து வக்கர நிலை தான். சரியா? நிறைய பேர் வக்கர பயிற்சின்னு வீடியோ போடுறாங்க. அது வந்து சரியான வார்த்தை அல்ல. சனி பகவான் வந்து நட்சத்திரத்தில் பின்னோக்கி போகிறாரு, நட்சத்திர சஞ்சாரத்தில் பின்னோக்கி போகிறாரு, அவ்வளோதான். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். அனைத்து நலங்களையும் வளங்கள் பெற்று நீடுஓடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி.